பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸாபிஉ ஏழாவது வகை இஅராப் ஆகிறது. ஐயக்கூன ரஃஉ பி தக்தீரில் லம்மத்தி வல் நஸ்பு பி தக்தீரில் ஃபத்ஹத்தி வல் ஜர்ரு பி தக்தீரில் கஸ்ரத்தி. இது ஒரு வித்தியாசமான ஏராப். மேலே நம்ம படித்த மாதிரி ஜெய்துன் ஜெய்தன் ஜெய்தின் எல்லா யாராப்பும் வெளியே வந்துச்சுலாமா, லெஃப்டிலே தெரிஞ்சிச்சுல்ல. ஆனால் இந்த படிக்க போகிற யாராப்பு வந்து ரஃபு வெளியே தெரியாது, நசபும் வெளியே தெரியாது, ஜர்ரும் என்ன செய்யாது, வெளியே தெரியாது. எல்லாமே மறைமுகமாகத்தான் இருக்குமே தவிர லெஃப்டில் என்ன செய்யாது, ஜெய்துன் ஜெய்தன் ஜெய்தின் என்பதை போன்று வெளிப்படையாக அந்த யாராபுகள் என்ன செய்யாது, தெரியாதுங்கிறார். பாருங்க, வசாபிஉ ஏழாவது வகை யாராபாகிறது. ஐ யக்கூன ரஃப்உ பி தக்தீரில் லம்மத்தி. தக்தீர்னா ஏற்படுத்தி பார்த்தல், லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபு ஆகிவிடும். அப்ப அங்க வந்து ரஃபு வெளியே வராதுன்னு அர்த்தம். வன் நஸ்பு நசபாகிறது ஆகிவிடும். பி தக்தீரில் ஃபத்ஹத்தி, ஃபத்ஹத்தை ஏற்படுத்துவதை கொண்டு. அப்ப நசபும் வெளியே தெரியாது. வல் ஜர்ரு ஜர்ராகிறது பி தக்தீரில் கசரத்தி, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு கசரத்தாகிவிடும். அப்ப மூன்று யாராபுகளும் வெளியே என்ன செய்யாதுமா, தெரியாது. போர்டில் எழுதி போடும், அப்போ தெரிஞ்சிருப்பா. வயுஹ்தஸ்ஸு ஹாதஸ் சின்ஃபு, இந்த ஏழாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பில் இஸ்மில் மக்சூரி, மக்சூர் அப்படின்னா சுருக்கப்பட்டதுன்னு அர்த்தம். எழுதி வச்சுக்கோங்கம்மா, சுருக்கப்பட்டது. நீட்டப்பட்ட இஸ்மும் இருக்குது, சுருக்கப்பட்ட அலிஃபை கொண்டுள்ள இஸ்மும் இருக்கிறது. இது பில் இஸ்மில் மக்சூரி, சுருக்கப்பட்ட அலிஃபை கொண்டுள்ள இஸ்முக்கு இந்த ஏழாவது வகை யாராபு குறிப்பாக்கப்படும். அப்ப அந்த இஸ்முல வந்து யாராபுகள் வெளியாகாது. இப்ப இஸ்முல் மக்சூர்னா என்ன அப்படின்னா வஹுவ. இந்த ஹூவடையில் அமீர் வந்து இஸ்முல் மக்சூரை பார்த்து மீட்டிக்கிறோம். மக்சூரான இஸ்மு என்பதாகிறது மா. இந்த மாவுக்கு வந்து இஸ்முன்னு அர்த்தம் வைக்கணும், அது ஒரு இஸ்மாக இருக்கும். யகூனு ஃபி ஆஹிரிஹி, அந்த இஸ்முடைய கடைசியிலே ஆகிவிடும். எது ஆகிவிடும்? அலிஃபுன் மக்சூரத்துன், சுருக்கப்பட்ட அலிஃப் ஆகிவிடும். அப்ப எந்த இஸ்முடைய கடைசியில சுருக்கப்பட்ட அலிஃப் இருக்கிறதோ அந்த இஸ்முக்கு பெயர் அல் இஸ்முல் மக்சூர் அப்படின்னு சொல்லுவாங்க. க அசா, அசா என்பதை போன்று.
அப்போ சுருக்கப்பட்ட இஸ்முல் மக்சூரான இஸ்முக்கும் இந்த யாராபு வரும். இன்னும் ரெண்டாவது இஸ்ம பாருங்க, வபில் இஸ்மி மற்றொரு இஸ்முக்கும் வரும். அந்த மற்றொரு இஸ்மு என்ன இஸ்மு அப்படின்னா அல் முலாஃபி. ஏராப்லாம் ஒழுங்கா போட்டுக்கோங்கம்மா. வபில் இஸ்மில் முலாஃபி இலா யாயில் முத்தக்கல்லிம், முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்ட இஸ்முக்கும் இந்த யாராபு வரும். ஒரு இஸ்மை கொண்டு போய் முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் நாம இலாஃபத்து செஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லா நேரங்கள்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கலமி, ஹாதா கலமி, ராய்த்து கலமி, பி கலமி, மூன்று நேரங்களிலும் கலமி கலமி கலமின்னு தான் இருக்குமே தவிர அங்க ரஃபும் வெளியாகாது, நசபும் வெளியாகாது, ஜர்ரும் என்ன செய்யாதுமா வெளியாகாது. இலா யாயில் முத்தக்கல்லிம் கைரி ஜம்இல் முதக்கரி சாலிம், முதக்கர் சாலிம் பன்மையை தவிர. பாருங்கம்மா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏழாவது வகை ஏராபு வந்து அர்-ரஃபு பி தக்தீரில் லம்மத்தி. லம்மத்து வெளியே வராது, விலகுதான், மறைமுகமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்நசுபு பி தக்தீரில் ஃபத்ஹத்தி. மூணாவது என்ன அப்படின்னா அல் ஜர்ரு பி தக்தீரில் கஸ்ரத்தி. பாருங்க, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபை, ஃபத்தகத்தை ஏற்படுத்துவதை கொண்டு நசபு, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர். இந்த ஏழாவது வகை ஏராபாகிறது ரெண்டு வகையான இஸ்முக்கு வரப்போகுது. ஒரு இஸ்மு என்ன அப்படின்னா அல் இஸ்முல் மக்சூரு. மக்சூரான, மக்சூர் அப்படின்னா சுருக்கப்பட்டதுன்னு அர்த்தம். சுருக்கப்பட்ட அலிஃபை கொண்டுள்ள இஸ்முக்கு வரும். அதுக்கு உதாரணம் வந்து அசா. அசான கம்புன்னு அர்த்தம். கம்பு அடிக்கிற கம்பு இருக்குல்லப்பா. இந்த அலிஃபு வந்து அசா ரொம்ப நீட்டக்கூடாது, சுருக்கமாக நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். இப்போ பாருங்க, இந்த அசால வந்து ரஃபோ நசபோ ஜர்ரோ என்ன செய்யாதுமா, வெளியாகவே செய்யாது. மூன்று நேரங்களிலும் அசாங்கிறது எப்படி தான் இருக்கும், அசான் தான் இருக்கும். விளக்குதான். மாதிரி ஜானி அசான்னு சொல்ல முடியாது. ஹாதா இது முபதா, அசா.
இது முபத்ததா, இது ஹபரு. ஹபருக்கு ஏறாப் எழுதுமா? ரஃப. இங்க ரஃப என்ன செய்யல? வெளியாகல, அசான் தான் இருக்கு. அம்மா ரஐத்து நான் பார்த்தேன், அசா சொல்லலாம்லம்மா. இங்க வந்து மஃபூலு, இது ஃபேலமீர் ஃபாயிலு, இது மஃபூலு, மஃபூலுக்கு ஏறாபு நசபு. இந்த நசபு என்ன செய்யல? வெளியே வரல. அது மாதிரி பி அசா லரப்து நான் அடித்தேன், பி அசா கம்பை கொண்டு நான் அடித்தேன். பாருங்க, பேஜாரு அசா மஜ்ரூரு, மஜ்ரூருக்கு ஜர்ரு வரணும், ஜர்ரு என்ன செய்யல? வெளியே வரல. அப்போ லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபை, ஃபத்தஹத்தை ஏற்படுத்துவதை கொண்டு நசபு, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு. இந்த வகை ஏராப் ஆகிறது ரெண்டு வகையான இஸ்முக்கு வரும். ஒன்று என்னதுமா? அல் இஸ்முல் மக்சூர். மக்சூரான இஸ்முனா என்ன அர்த்தம்? எந்த இஸ்முடைய கடைசியில நீட்டப்பட்ட அலிஃப் இல்லாமல் சுருக்கப்பட்ட அலிஃப் இருக்கிறதோ அதுக்கு பெயர் தான் அல் இஸ்முல் மக்சூர்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. அசா மாதிரி. ரஹா, ரஹானா தெரியுதா? திருகை. திருகையெல்லாம் பார்த்துருக்கலாமா நீங்க? இந்த உளுந்தம்பருப்புலாம் இருக்கலாமா, அதை போட்டு என்ன செய்வாங்கன்னா திருக்குவாங்க. அது என்ன செஞ்சிடும்? முழு உளுந்து பாதி உளுந்து என்ன செஞ்சிடும்? இப்போ திருகை, ஆட்டு உரல், அம்மி, இப்போ எங்க யாருக்கு தெரியுது இப்போ உள்ள தலைமுறைக்கு? ரஹான திருகை. இதுலயும் பாருங்க, அலிப்பு வந்து வெளியே, அந்த அலிப்புல என்ன செய்யாது? யாராபுகள் வெளியாக. அப்ப ஹாதா ரஹா இன்ன ஹர்ஃப தைக்குது, ரஹா இன்னக்கு இஸ்மு, இங்க நசபு செய்யணும், நசபு வெளியாகல. அது மாதிரி பி ரஹா பேஜாரு ரஹா மஜ்ரூரு, இங்கேயும் ஜரு என்ன செய்யாது? வெளியாகாது. அப்ப மூன்று நேரங்களிலும் யாராபுகள் என்ன செய்யாதுன்னா வெளியாகாது, மறைமுகமாகத்தான் என்ன செய்யும்? இருக்கும். இங்க வந்து ரஃப இருக்கும், இங்க வந்து நசபு இருக்கும், இங்க வந்து என்ன இருக்கும்? ஜர்ரு இருக்கும். அழகுதா? அப்ப ஏழாவது வகை ஏராப் ஆகிறது லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபை, ஃபதஹத்தை ஏற்படுத்துவதை கொண்டு நசபு, கசரத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு. இந்த ஏழாவது வகை ஏராப் ஆகிறது ஒரு ரெண்டு வகையான இஸ்முக்கு வரும். ஒன்று என்ன அப்படின்னா அல் இஸ்முல் மக்சூர். மக்சூரான இஸ்முனா என்ன அர்த்தம்? எந்த இஸ்முடைய கடைசியிலே சுருக்கப்பட்ட அலிஃப் இருக்குமோ, அசா என்பதை போன்று ரஹா என்பதை போன்று, அதற்கு பெயர்தான் அல் இஸ்முல் மக்சூர்னு சொல்லுவாங்க. ஹாதா அசா ரஃபுடைய நேரம் ரஃப வரல, ரஐத்து அசா நசபுடைய நேரம் நசபு வரல, பி அசா ஜர்ருடைய நேரம் இங்க என்ன செய்யல? ஜர்ரு வரல. இன்னொரு வகை இஸ்மை பாருங்க.
ஐயக்கூன ரஃபு பி தக்தீரில் லம்மத்தி, லம்மத்தை ஏற்படுத்துவதை கொண்டு ரஃபு ஆகிவிடும். வல் நஸ்பு பி தக்தீரில் ஃபத்ஹா, ஃபத்ஹத்தை ஏற்படுத்துவதை கொண்டு நசபு ஆகிவிடும். வல் ஜர்ரு பி தக்தீரில் கசரா, கசராவை ஏற்படுத்துவதை கொண்டு ஜர்ரு ஆகிவிடும். அப்ப மூன்று யாராபுகளும் வெளியேறவே செய்யாது. இது ரெண்டு வகையான இஸ்முக்கு குறிப்பாக்கப்படும். வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த ஏழாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பில் இஸ்மில் மக்சூரி, மக்சூரான இஸ்முக்கு குறிப்பாக்கப்படும். மக்சூரான இஸ்முனா என்ன? வஹுவ, மக்சூரான இஸ்மு என்பதாகிறது. மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். யகூனு ஃபி ஆஹிரிஹி, அதனுடைய கடைசியிலே ஆகியிருக்கும் அலிஃபுன் மக்சூரத்துன், சுருக்கப்பட்ட அலிஃப், ரஹா என்பதை போன்று, அசா என்பதை போன்று, க அசா. ரெண்டாவது என்ன இஸ்முக்கு வரும் அப்படின்னா, வபில் இஸ்மில் முலாஃபி இலா யாயில் முத்தக்கல்லிம், முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம், மற்றதின் பக்கம் என்ன செய்யக்கூடாது? இலாஃப செய்யக்கூடாது. இங்க பாருங்க, முத்தக்கல்லிமுடைய அல்லாம மற்றதின் பக்கம் இலாஃபத்து செய்தால் யாராபுகள் வெளியாகிவிடும். இந்த பாருங்க, கேம் பக்கம் இலாஃபத்து செய்யலாம். ஒரு ஆண்பாலை பார்த்து இது உன்னுடைய பேனா. இங்க பாருங்க, ஹாதா கலமுக்க, அங்க ரஃபா என்ன செஞ்சிருமா? வந்துடும். ரைத்து கலமக்க நசபு வந்துடும். மரத்துபி கலமிக்க, அங்க ஜர என்ன செஞ்சிரும்? வெளியாகும். அதான் என்ன சொல்றாரு, முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாப செய்யப்பட்டால், அப்போ மற்றதின் பக்கம் என்ன செய்யக்கூடாது? இலாப செய்யக்கூடாது. இங்க லமீரு இப்ப பாருங்களேன், ஆதா கலமு ஜெய்தீன், இஸ்மின் பக்கம் இலாப செய்யறோம். அப்போ யாராவது என்ன செஞ்சிரும்? வெளியே வந்து. கலமு ஃபாத்திமத்த, ஒரு பெண்ணின் பக்கம் இலாப செய்யறோம். அப்போ என்ன செஞ்சிரும்? யாராபுகள் வெளியாகிடும். ஐத்து கலம ஜெய்தீன், இங்க பாருங்க கலம வந்துருச்சு, மஃபூலுக்கு ஏறாபு நசம். அது மாதிரி பி கலமி ஜெய்தீன், ஜெய்துடைய பேர். அப்போ முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாப்பு செஞ்சா மட்டும்தான் மூன்று ஏராபுகளும் வெளியே வராது. எங்க இருக்கும் எல்லாமே? தக்தீர்ல தான் என்ன செய்யும். தக்தீர்னா என்ன அர்த்தம்? மறைமுகமாக இருக்குமே தவிர வெளிப்படையில் என்ன செய்யாது, வரவே செய்யும்.
வபில் இஸ்மில் முலாஃபி இலா யாயில் முத்தக்கல்லீம், முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத்து செய்யப்பட்ட இஸ்முக்கும் இந்த யாராபு வரும். ஆனால் கைரி ஜம்இல் முதக்கரி சாலிமி, முதக்கர் சாலிம் பன்மை தவிர அப்படின்னு போடுத. அது இன்ஷா அல்லாஹ் தனி பாடம் வரும். க குலாமி, குலாமி என்பதை போன்று. இங்க பாருங்க, குலாமிங்கிறத மூன்று நேரங்களில் குலாமிங்கிறது குலாமியா தான் இருக்கும். ஜானி குலாமி, ராய்த்து குலாமி, மரத்து பி குலாமி. அப்ப ரஃபுடைய நேரத்திலையும் குலாமியா தான் இருக்குது, நசபுடைய நேரத்திலையும் குலாமியா தான் இருக்குது, ஜர்ருடைய நேரத்திலையும் எப்படி தான் இருக்குது? குலாமியா தான். குலாம்னா என்னமா அர்த்தம்? அடிமைன்னு அர்த்தம். ஜானி குலாமி அப்படின்னா என்னுடைய அடிமை என்னிடத்தில் வந்தான். ராய்த்து குலாமின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய அடிமையை நான் பார்த்தேன். மரத்து பி குலாமின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய அடிமையை நான் கடந்து சென்றேன். தக்கூலு, நீ சொல்லுவாய், ஹாதா அசா, இது கம்பு. வ குலாமி ரெண்டுக்கும் சேர்த்து போடுதாருமா. அசாங்கிறது மக்சூரான இஸ்முக்கு உதாரணம். வ குலாமி, குலாமிங்கிறது முத்தக்கல்லிமுடைய யாவின் பக்கம் இலாஃபத் செய்யப்பட்ட இஸ்முக்கு உதாரணம். ரெண்டையும் சேர்த்து போடுதாங்க. அப்ப ஹாதா அசா வ குலாமி, இது தடி கம்பு, இன்னும் வ குலாமி என்னுடைய அடிமை. ராய்த்து அசா, நான் கம்பை பார்த்தேன். அப்ப ராய்த்து குலாமி, என்னுடைய அடிமையை நான் பார்த்தேன். மரர்து பி அசா, கம்பை நான் கடந்து சென்றேன். இன்னும் வ குலாமி, என்னுடைய அடிமையையும் நான் கடந்து சென்றேன். ஹாதாவுக்கு பின்னால வரக்கூடிய அசாவு குலாமியும் ரஃபுடைய நேரம், அங்க ரஃபு வெளியாகவே செய்யல. ராய்த்துக்கு பின்னால் வரக்கூடிய அசாவு குலாமி என்பதோ நசபுடைய நேரம், அங்க நசபு என்ன செய்யலாமா? வெளியேறல. மரத்து பி அசா வ குலாமி என்பது ஜர்ருடைய நேரம், அங்க என்ன செய்யல? ஜர்ரு வெளியாக.